செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானை வேங்கடவா, நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்த உன் பவளவாய் காண்பேனே. குலசேகர ஆழ்வார்ஜியர் திருவடியிலே சரணம். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தார் பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலை சொல்லு. சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீர் வேங்கடவர்க்கென்ன விதி என்ன இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனுடைய தனிப்பெரும் கருணையினால் மார்கழி மாதத்தின் மிக முக்கியமான இருபத்தி ஏழாவது பாசுரத்தை இன்று நாம் அனுபவிக்க உள்ளோம். இந்த அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை, ஆன்மீக நிகழ்ச்சியை வழங்கி கொண்டிருக்கும் ஸ்ரீ சக்கரம் பக்தி சேனலுக்கும் அதனுடைய நிர்வாகி அருமை நண்பர் திரு ஹரிபாஸ்கர் அவர்களுக்கும் இதை செவிமடுத்து கேட்டுக்கொண்டிருக்கும் ஆன்மீக உள்ளங்கள் உங்கள் ஒவ்வொருவரையும் வணங்கி இன்றைய இருபத்தி ஏழாவது பாசுரத்திற்குள் செல்லலாம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யான் பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்னாக சூடகமே தோல்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரம் திருப்பாவையில் கொஞ்சம் ஃபேமஸான பாசுரம், ஃபெமிலியர் இது. இன்னும் ஒரு விஷயம் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு உயர்ந்த தத்துவத்தை ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருக்காங்க இந்த பாசுரத்தில். எல்லாத்துலேயுமே உயர்ந்த தத்துவங்கள் இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த கடைசி வரி கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய், அந்த ஒரு ஒற்றுமையை எல்லாரும் ஒன்றா இருக்கணும். இப்போ நம்ம இருக்கிற இந்த இருபத்தோராம் நூற்றாண்டில் at present after two thousand டுவெண்ட்டின்னு கூட வச்சிங்களேன், அதிகமான இந்த செல்போன் பயன்பாடு, அதிகமான மற்ற நிகழ்ச்சிகளில் ஈடுபாடு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ஒரு மூணு பேர் நாலு பேர் இருக்கோம் அப்படின்னா அது எல்லாமே ஒரு ஒரு திக்கில் ஒரு ஒரு ரூமில் இருக்கும். எல்லாம் கையில் ஒரு செல்லை வச்சுட்டு எல்லாரையும் நான் என்னைய சேர்த்து தான் சொல்கிறேன். அப்போது இந்த கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவான்றது இப்போ இல்லை. அதனால வந்து இதை நம்ம கண்டிப்பாக நினச்சி பார்க்கணும். எல்லாரும் வந்து ஒன்றா உக்காந்து ஒன்றா இருந்து, அந்த காலத்துலலாம் கூட்டு குடும்பமாக இருக்கும் பொழுது அனைவரும் சேர்ந்து ஒரு ஃபங்க்ஷன்னா அப்படியே மொத்தமாக கும்பலே நிறையும். அந்த மாதிரி எல்லாரும் உட்காந்து ஒன்றா சாப்பிடணுமா, கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அதனால இனிமேலாவது நம்ம அதுக்கு முயற்சி பண்ணுவோம் அப்படின்ற ஒரு நல்ல கருத்து சொல்லி இப்போ நம்ம பாட்டினுடைய விளக்கத்துக்கு போகலாம்.
கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. இப்ப நேற்றைய பாசுரத்துல நம்ம பார்த்தது என்னன்னா, அவங்க நோன்புக்குண்டான உபகரணங்கள், கருவிகள் எல்லாம் கேட்டாங்க. இப்ப அடுத்த பாட்டிலேயே பார்த்தா நோன்புக்கு சன்மானம் கேட்கறாங்க. சன்மானம்னா வெகுமதி, பரிசு. இந்த பாட்டுல டைரக்டா சன்மானம் கேட்ட உடனே கிருஷ்ணன் ஆச்சரியப்பட்டு கேட்கிறாரு கோபியர்கிட்ட, அதாவது ஆண்டாள் கிட்ட கேட்கிறாரு, ஏமா நேத்து தான் நோன்பு நோக்க போறோம்னு சொல்லிட்டு என்ன என்ன வேணும்னு கேட்டு உபகரணங்கள் எல்லாம் கேட்டு வாங்கினீங்க எங்கிட்ட இருந்து. சால பெரும்பறையே, பல்லாண்டி செய்ப்பாரு, அப்புறம் அந்த பந்தல், விதானம் எல்லாத்தையும் நம்ம கேட்டு நீங்க வாங்கிட்டீங்க. இப்ப நோன்பே நோற்கல, அதுக்குள்ளேயும் வந்து சன்மானம் கேட்குறீங்களே, எப்படி நியாயம்னாரு. கண்ணா, நான் வந்து இங்கிருந்து யமுனை நதி கரை தீரத்துல போயிட்டு அங்க குளிச்சுட்டு நோன்பு நோற்று வருவன் நீ நினைச்சுட்டு இருக்கியா? நாங்க போய் குளத்துல குளிக்கணும்னு நினைக்கல கண்ணா, குளத்துல போய் நீராட்டம் செய்யணும்னு நினைக்கல கண்ணா. நாங்கள் குளத்திற்காக வரவில்லை, குளத்தில் நீராட வரவில்லை, உன் குணக்கடல் என்ற குணத்தில் நீராட வந்திருக்கிறோம். குளத்துல நீராட வரல, உன்னுடைய குணத்திலே நீராட வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் இந்த பாசுரத்தை சொல்லி சன்மானம் கேட்பதாக அமைந்த பாசுரம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. கோவிந்தா, நீ எப்படிப்பட்டவன்? கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தன், சீர்மை உயர்ந்த பண்பு உடையவன். யாரை வெல்லுவ நீ? கூடாரை வெல்லும். கூடாரை வெல்லும்னா தீயவர்களை வெல்லக்கூடிய வலிமை படைத்தவன், அசுரர்களை வெல்லக்கூடிய வலிமை படைத்தவன் அப்படி அர்த்தம். அப்போ அசுரர்களை வெல்வேன், கூடாரை வெல்லுவாய் அப்படின்னா யாருக்கிட்ட நீ தோப்ப? கூடாரை வெல்லுவேன் அப்படின்னா யாருக்கிட்ட நீ தோப்ப? கூடியவர்களிடம் தோற்பேன். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தான்னா தீயவர்களிடம் வெற்றி பெறுவான் கண்ணன். ஆனால் நம்மை போன்ற அடியார்களிடம், பக்தர்களிடம் கண்ணன் தோற்பான் அப்படின்ற ஒரு மறைமுக பொருளை வச்சு ஃபர்ஸ்ட் லைனே ஸ்டார்ட் பண்றாங்க ஆண்டாள். எவ்வளவு ஒரு அற்புதமான பொருள் பாருங்க. கூடாரை வெல்லும் சீர்னா தீயவர்களை வெல்லக்கூடிய சீர்மை படைத்த கண்ணன் கோவிந்தன் அப்படின்னு பொருள். அப்போ கூடாரை வெல்லும் சீர்னா நமக்கு தெரிஞ்சு ராவணன், இரண்யன், இந்த மாதிரி கம்சன், இவர்களை எல்லாம் அழித்தவன் இல்லையா பகவான். அவங்கள அழிச்சதுனால கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா ஓகே. அப்போ கூடியவர்களிடம் தோற்று போவான் கண்ணன். அது யாருக்கிட்ட? நிறைய விஷயம் இருக்கு, இருந்தாலும் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகாபாரத போர்ல குருட்சேத்திர யுத்தம் நடக்குது. முத நாள் அர்ஜுனன் அப்படியே ஸ்தம்பித்து நிற்கிறான். இதுல பீஷ்மர், கிருபர் முதலான தன்னுடைய பாட்டனார்கள், கற்றுக் கொடுத்த குரு, சொந்தக்காரன் மொத்தம் எதிர நிற்கிறான். அங்க பதினோரு அக்ரோனி சேனைகள், இங்க ஏழு அக்ரோனி சேனைகள். கண்ணன் இருக்கிறான் அப்படின்னும் பொழுது எத்தனை அக்ரோனி சேனை இருந்தாலும் நமக்கு கவலை இல்லை, நம்ம தான் ஜெயிப்போன்ட்டு கெத்தா இறங்கிட்டாங்க போர்க்களத்துல. ஆனா தன்னுடைய உறவினர்களையும் கற்றுக் கொடுத்த வாத்தியார்களையும் பார்த்த உடனே அப்படியே ஸ்டன்னாகி நின்னுட்டான். உடனே பகவத்கீதையை உபதேசிக்கிறார். எல்லாத்தையும் கேட்டுட்டும் அம்பு எடுத்து விட மாட்டேன்றான், வில்ல எடுத்து நாண போட்ட மாட்டேன்றான் அர்ஜுனன்.
krishnar பாக்குறாரு. அன்றைய தினம் பீஷ்மருடைய கை ஓங்குகிறது, அதாவது கௌரவர்களுடைய கை ஓங்குகிறது. நம்ம பாண்டவர்கள் சைடு சேதம் நிறைய ஆகுது. அன்று இரவே மீட்டிங் போடுறாரு தர்மபுத்திரர். தன்னுடைய தம்பிகள் எல்லாரையும் பார்த்து, இப்படி நின்னா அர்ஜுனா எப்படி, நம்ம பக்கம் சேதாரம் ஆகி போச்சு, நாளைக்கு நீ கண்டிப்பா வீர தீரமா போரிடணும் அப்படின்னு சொல்றாரு. கண்ணனும் அறிவுரை சொல்றான். மறுநாள் போர்ல அர்ஜுனனுடைய கை ஓங்குகிறது. ஆனா மூணாவது நாள் என்ன ஆகுது? அன்று இரண்டாவது நாள் அர்ஜுனனுடைய கை ஓங்கின உடனே அங்க மீட்டிங், எதிர் சைடு கௌரவர்கள் சைடு துரியோதனன் வந்து கம்ப்ளைண்ட் பண்றான். அவன் துரியோதனுடைய குணம் நமக்கு தெரியும் இல்லையா? பீஷ்மர் கிட்ட போய் நின்று வாதம் பண்றான். நீங்க முத நாள் எப்படி போட்டீங்க சண்டை, அர்ஜுனன் முதலானவர்கள்லாம் துண்டக்கானம் துணியை காணோம்னு ஓட வச்சிங்கல்ல, ஆனா இன்னைக்கு என்ன பண்ணீங்க? நீங்க வளர்த்த பிள்ளைங்க, உங்களுக்கு எப்பவுமே இந்த பாண்டவருக்கு மேலதான் பாசம் ஜாஸ்தி, அதனால கண்டுக்கவே இல்லைன்ட்டு ஒரு குண்டை தூக்கி போடுறான். அவருக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும், பிதாமகன் இல்லையா பீஷ்மர், அவருக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். தனக்கு திருமணம் வேண்டாம், தன்னுடைய ராஜ்யத்தை தன்னுடைய தம்பி வயிற்று பிள்ளைகள் ஆள வேண்டும் என்பதற்காக ராஜ்யத்தையும் வாரி வாழி வாரி கொடுத்தவர். ரெண்டாவது திருமணமே பண்ணிக்கல, தனக்கு குழந்தை பிறந்த நாளைக்கு அது பிரச்சனை வருமேன்ட்டு. அந்த கதைலாம் உங்களுக்கு தெரியும். அப்போ அப்படிப்பட்ட பிதாமகன் பீஷ்மரையே சந்தேகப்பட்டு மடகரான் துரியோதனன். மறுநாள் மூன்றாவது நாள் என்ன பண்றாரு பீஷ்மர்? வெகுண்டு எழுந்து போர் செய்கிறார். முதல் நாளை விட உக்கிரமா போர் செய்கிறாரு. இங்க அர்ஜுனனுடன் ஈடு கொடு அர்ஜுனனால ஈடு கொடுக்க முடியல. இப்ப பிரச்சனை என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பீஷ்மர் கை ஓங்குது, பாண்டவர்கள் சைடு பயங்கர வீக்கா இருக்குது அன்னைக்கு மூணாவது நாள் யுத்தம். ஆனா யுத்தம் முடிக்கிறதுக்கு முன்னாடி அக்ரிமெண்ட் என்னன்னா, கிருஷ்ணன் வந்து ஆயுதம் ஏந்த மாட்டேன், பாண்டவர்கள் பக்கம் மட்டும்தான் இருப்பேன் அப்படின்னு துரியோதனனுக்கு உறுதி கொடுத்துருக்கிறான். இப்போ துரியோதனனுடைய எண்ணம் எப்படி இருக்கும், krishnar கண்டிப்பா ஆயுதம் எதுவும் எடுக்க மாட்டான்ட்டு. ஆனா மூணாம் நாள் போர் போற போக்க பார்த்தா கிருஷ்ணனால ஒண்ணும் பண்ண முடியல. டக்குன்னு என்ன பண்றாரு, கையில சக்கரத்தை எடுத்துக்கிறாரு, தேர்ல இருந்து கீழே இறங்குறாரு, பீஷ்மரை நோக்கி நாலு அடி நடந்து போறாரு. பீஷ்மர் பார்த்தாரு, என்னடா இது ஆயுதமே ஏந்த மாட்டேன்னு கிருஷ்ணன் ஆயுதம் ஏந்திட்டார் என்ன உடனே தான் கையில் ஏந்திருந்த வில்ல பீஷ்மர் கீழே போட்டு இறங்கி கும்பிட்டுன்னு கண்ணனை நோக்கி ஓடி வருகிறார் பீஷ்மர். கண்ணன் நாலு அடி தான் எடுத்து வச்சான், கிட்டே போல அப்படின்னு நின்று சக்கரத்தை வச்சுன்னு அவர் ஒரு டிராமா பிளே பண்றார். அவர் டிராமா பண்றதுல எல்லாம் கில்லாடியாச்சு krishnar. உடனே பீஷ்மர் ஓடி வருகிறார். கண்ணா கண்ணா, அந்த சக்கராயுத்தை என்மேல் ஏவு, உன்னுடைய திருக்கரத்தால நான் வைகுந்தம் கிடைச்சேன், எனக்கு அதை விட பெரிய சந்தோஷம் இல்லை, அதனால தாராளமா நீ சக்கரத்தை போடுன்னு தன்னுடைய வில்ல கீழே போட்டு அவர் ஓடியாடுறார். ஒரு செகண்ட் கிருஷ்ணன் அப்படியே நிக்கிறான். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர்கிட்ட நிக்கிறான்.
கண்ணா வா வா, நான் ஏதோ வந்து என்னுடைய ஆசிரியர்கள் என்னுடைய உறவினர்கள்ன்றதுனால நீ சொன்ன பகவத்கீதையும் நான் கேட்டுட்டும் என்னால சண்டை போட முடியல, நான் இனிமேல் சண்டை போடுறேன், நீ வந்துருப்பா, உன் சீட்டுக்கு வந்துருப்பா, டிரைவர் சீட்டுக்கு வான்னு அர்ஜுனன் கண்ணனை கம்பல் பண்றான். இப்போ கண்ணன் போட்ட சபதம் என்ன? குருஷேத்திர போர்ல நான் ஆயுதம் ஏந்த மாட்டேன். ஆனா இப்ப என்ன பண்ணிட்டாரு? ஆயுதத்தை ஏந்திட்டார். ஆனா அதை பயன்படுத்தல, ஒரு எமோஷன்ல கையில எடுத்துட்டு வந்து நின்னார் கீழே, ஆனா பயன்படுத்தல. ஆனாலும் ஆயுதம் ஏந்த மாட்டேன்ற கிருஷ்ணன் என்ன பண்ணார்? கடைசியில ஆயுதத்தை ஏந்திட்டார். இது எதற்காக? தன்னுடைய அடியவனான, தன்னுடைய மிகப்பெரிய பக்தனான, இந்த உலகத்திற்கு vishnu சகஸ்ரநாமம் என்ற மிக அற்புதமான கிரந்தத்தை கொடுத்த தன்னுடைய பக்தன் பீஷ்மனுக்காக தான் கொடுத்த சபதத்திலிருந்து மீறி தோற்று நிற்கிறார் krishnar. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா எதிரிகளிடம், கூடியவர்களிடம் தோற்கும் சீர் கோவிந்தன் பீஷ்மரிடம். புரியுதுங்களா? இதுதான் விஷயம். அப்போ தன்னுடைய அடியவர்கள் தன்னுடைய பக்தர்கள்னா அவங்களுக்காக தான் போட்ட சபதத்தையே மீறுவாரு. ஆனா எதிரில் கிட்ட அது நடக்காது. அப்படி பீஷ்மருக்காக தன்னுடைய சபதத்தை முறித்து கொண்டு ஆயுதமேந்தி நின்றான் கண்ணன். இது அப்படியே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒன்பதாம் நாள் போர்களாம் கூட போகலாம். அதுலயும் இதே மாதிரி இன்னொரு இது வருது. பட் நமக்கு நேரம் இல்லை, அதனால நம்ம அப்படியே ஸ்கிப் ஆயிடலாம். ஆக கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்ற வார்த்தை எதிரிகளுக்கு கூடும் சீர் கோவிந்தன். யாருக்கிட்ட தோப்பான்? கூடியவர்களிடம், பக்தர்களிடம், நம்மை போன்ற அடியவர்களிடம். ஓகேங்களா? கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னோடு. அடுத்தவர் பாடி பறை கொண்டு யான் பெரு சன்மானம். பாடி பறையெல்லாம் வாங்கியாச்சுனே, பறை கொண்டு இது முடிஞ்சிடுச்சு, நோன்பு முடிஞ்சிடுச்சு. அவங்க என்ன சொல்றாங்க? நோன்பு முடிஞ்சிடுச்சுன்னே ஒரே போடு போடுறாங்க. என்ன? கிருஷ்ணனை பார்ப்பதுதான் எங்களுக்கு நோன்பு, krishnar கூட இருப்பதுதான் எங்களுக்கு நோன்பு, அதுதான் எங்களுடைய தவம், அதுதான் எங்களுடைய வாழ்க்கை பயன். அதனால சன்மானம் கேட்கறாங்க. பாடி பறை கொண்டு யான் பெரு சன்மானம் நாடு புகழும் பரிசினால். நீ கொடுக்கக்கூடிய அந்த பரிசு, அந்த சன்மானம் எப்படிப்பட்டது? நாடு புகழும் வரையில இருக்கணும். சும்மா சாதாரணமா கொடுக்கக்கூடாது. துணி கடையில கொடுக்குற மாதிரி ஒரு புடவை வாங்கினா ஒரு புடவை ஃப்ரீ, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. சும்மா கெத்தா இருக்கணும், அது எல்லாரும் புகழக்கூடியதா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாடும் புகழும் பரிசினால் நன்றாக என்னென்ன வேணும் லைன்னா லிஸ்ட் போடுறாங்க பாருங்க. அந்த பெண்கள்னாலே அது தன்னால வந்துடுதுங்க. சூடகமே, தோல்வளையே, தோடே, செவிப்பூவே, பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம். லைன்னா லிஸ்ட் போட்டாங்க பாருங்க. இப்ப நகை விற்கிற விலைக்கு எந்த நகை கடைக்குள்ள நுழைய முடியும்? ஆண்டாள் நாச்சியாருக்கு அந்த கவலையே கிடையாது. லைனா லிஸ்ட் கொடுத்துட்டாங்க. என்ன சொல்றாங்க பாருங்க.
நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே. சூடகம் என்றால் கையில் அணியக்கூடிய வளையல்னு வச்சுங்களேன். சூடகமே. தோல் வளையே, தோளில் அணியக்கூடிய அது ஒரு இது வளையம், தோல் வளையே. சூடகமே தோல் வளையே தோடே. தோடுன்னா காதில் அணியக்கூடியது தோடு உங்களுக்கு தெரியும். செவிப்பூவே, செவிப்பூ எங்கங்க? அதே காதுல மேல் பக்கம் அணிவாங்க பாருங்க பெண்கள், அது செவிப்பூ. அப்போ சூடகமே தோல் வளையே தோடே செவிப்பூவே. கைய சொன்னாங்க, தோலை சொன்னாங்க, காதை சொன்னாங்க. அடுத்தது எங்க போறாங்க? பாடகமே. பாடகமே என்றால் பாதத்தில் அணியக்கூடிய வளையம். அது ஒரு சிலம்பு மாதிரின்னு வச்சுங்களேன், கொலுசு மாதிரின்னு வச்சுங்களேன். காலில் அணியக்கூடிய பாடகமே. இன்றனைய பல்கலனும் யாம் அணிவோம். இவையெல்லாம் நாங்க அணிய போறோங்கண்ணா. ஏன்னா அவங்க ரெண்டாவது பாசுரத்துல உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அதுல என்ன சொல்லிட்டாங்க? வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்து என்ற பரமனடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையெட்டு எழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதனச் செய்யோம் தீக்குறளைச் சென்றோதும் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறனி உகந்தேலோர் எம்பாவா என்ற பாசுரத்துல இதெல்லாம் அணிய மாட்டோம், இதெல்லாம் எடுத்துக்க மாட்டோம்னு சொல்லி லிஸ்ட் போட்டாங்க. அப்ப நோன்பு நோக்க போறோம் அப்படின்ட்டு. இப்ப நோன்பு முடிஞ்சிடுச்சு, எங்களுக்கு இதெல்லாம் வேணும், சூடகமே தோல்வளையே தோடியே செவிப்பூவே பாடகமே மொத்தத்தையும் இப்ப கேட்கறாங்க வட்டியும் முதலமா கண்ண பரமாத்மா கிட்ட. பல்கலனும் யாம் அணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே. நல்லா இந்த ட்ரெஸ் எல்லாம் புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இந்த நகைகள் எல்லாம் அணிந்து கொண்டு அதுக்கப்புறம் என்ன ஆடையுடுப்போம். அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார. பால் சோறு, இங்க பால் சோறுன்னா நம்ம குழந்தைங்களுக்கு ஊட்டுற பால் சோறு கிடையாது. வைஷ்ணவத்துல அழகா சொல்லுவாங்க அக்கார வடிசல், கேள்விப்பட்டிருப்பீங்க. சக்கரை பொங்கல், வேற ஒண்ணும் இல்லை. சக்கரை பொங்கல் செய்யறதே ஒரு கலை. அதுல எத்தனை ஏலக்காய் போடணும், எத்தனை முந்திரி போடணும், அதுல எத்தனை எவ்வளோ அந்த பருப்பு போடணும், பைத்தம் பருப்பு, இப்படியெல்லாம் வெல்லம் எவ்வளோ போடணும், இதெல்லாம் ரேஷியோ எல்லாம் பயங்கரமா சொல்லியிருக்காங்க பெரியவங்க உபன்யாசத்துல, நானே கேட்டிருக்கிறேன். அதெல்லாம் சொல்ல நேரம் இல்லை. பால் சோறுன்னா இங்க அக்கார வடிசல், அதாவது சக்கரை பொங்கல். அது எப்பவுமே பெருமாள் கோயில் சக்கரை பொங்கலுக்கும் புளியோதரைக்கும் ஒரு ஈர்ப்பு நம்ம எல்லாருக்குமே உண்டு. நம்ம சாப்பிட்டுட்டே இது பெருமாள் கோயிலில் கொடுத்ததுறான்னு சொல்லுவோம் பாருங்க. அந்த மாதிரி அக்கார வடிசல் பால் சோறு அது எப்படி செய்து எப்படி பரிமாறணுமா பாருங்க சொல்லியிருக்க ஆண்டாள். பால் சோறு மூட, உள்ள அரிசி தாங்க இருக்குது, மூட நெய் பெய்து வழிய வழிய நெய் இருக்கணுமா, நெய் தான் மூடி இருக்கணுமாங்க, சோறு உள்ள இருக்கணுமா. அப்ப என்ன அர்த்தம்? நெய்யுக்குள்ளதான் சோறு இருக்கணும், சோறுக்குள்ள நெய் கிடையாது, நெய்யுக்குள்ள சோறு இருக்கணுமா. பால் சோறு மூட நெய் பெய்து அதை எடுத்து உங்களுக்கு அப்படி வாழை இலையில வச்சு கொடுத்தாங்கன்னா நீங்க எடுத்து அப்படி சாப்பிடும் பொழுது மூட நெய் பெய்து முழங்கை வழிவார அப்படி கையில எடுத்து ஒரு கவளம் அப்படி நீங்க வாய்க்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது உங்க கையிலிருந்து வழியக்கூடிய அந்த நெய்யானது உங்க முழங்கை வரலும் ஃபுல்லா போகணுமாங்க. அப்ப அதுல எவ்வளவு நெய் இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
சார் கிலோ என்ன ரேட்டு விற்குது நெய், இப்படியெல்லாம் சொல்றீங்களேன்னா இது ஆண்டாள் சொன்ன பாட்டு, நான் சொல்ல. அதனால மூட நெய் பெய்து முழங்கை வழிவார இப்படியெல்லாம் இந்த அக்கார வடிசலை செஞ்சு நம்ம சாப்பிடணும். ஆனா எப்படி சாப்பிடணும்? அம்மா எனக்கு ஒரு பிளேட்ல போட்டு கொடுத்துரு, நான் என் ரூமுக்கு போறேன், அங்க சாப்பிட்டுக்கிறேன். அப்படியா? இல்ல, கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவா. எல்லாரும் உக்காந்துன்னு லைனா பந்தி பரிமாறி எல்லாரும் ஒன்று சேர அந்த பிரசாதத்தை சாப்பிடும் பொழுது அதுல இருக்கிற இன்பம் சந்தோஷம் வேற எதுலையுமே கிடையாது. கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். எனக்கு மட்டும், இது எனக்கு தான், வேற யாருக்கும் கிடையாது அப்படின்ற எண்ணமே இருக்கக்கூடாதான். எவ்வளவு ஒரு சோசியல் மெசேஜ் பாருங்க ஆண்டாள் சொன்னது. அதுதான் அற்புதம் அந்த பாசுரத்துல. அதனால இது மிக மிக முக்கியமான பாசுரம். கூடாரை வள்ளி அப்படின்னு சொல்லிட்டு இந்த இருபத்தி ஏழாவது நாளை ஒரு ஸ்பெஷலா மார்கழி மாசத்துல கொண்டாடுவாங்க. அதனால இந்த இருபத்தி ஏழாவது பாசுரத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான மெசேஜ், கண்ணன் நம்மை போன்ற அடியவர்களிடம் பக்தர்களிடம் தோற்பான், ஒரு பாயிண்ட். மிக முக்கியமான ரெண்டாவது பாயிண்ட், நம்ம வீட்டுல நம்ம எது செஞ்சாலும் எந்த பிரசாதம் செஞ்சாலும் கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவா. எல்லாரும் ஒத்துமையா உட்காந்து ஒன்னா உட்காந்துட்டு சாப்பிடணும் அப்படின்றது, எல்லாருக்கும் கொடுத்துட்டு நாமளும் சந்தோஷமா சாப்பிடணும் அப்படின்ற மெசேஜ். இந்த ரெண்டு மெசேஜ் சொல்லி இப்ப மீண்டும் பாசுரத்தை சொல்லி நான் நிறைவு செய்யறேன். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னோடு பாடி பறை கொண்டு யான் பெரு சன்மானம், நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். ஸ்ரீ ஆண்டாள்ஜியர் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.